இவ்வளவு வளமாக செய்திருக்கு இந்த சுலக மடையில இருக்கு.
அக்கினி சுவாலை போன்றதாக காட்சி கொடுக்கிறது. அந்த இயற்கை அற்புதமாய் காட்சி கொடுக்கிற ரதம்.
இதுதான் மக்களே. ஹாய் வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வைகாசி விசாகம் வந்து சுதுமலை அம்மன் கோயில், மானிப்பாய் சுதுமலை அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தேர் திருவிழா, சுலகு மடை வைப்பாங்க, வந்து அன்னதானம் செய்வாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து சுலகு மடையோட வந்து முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சி அம்மனுக்கு வந்து மீன் முட்டை எல்லாம் படைப்பாங்க. இப்போ இந்த வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போயிட்டு வீடியோவில் பார்த்து பார்ப்போம் எப்படி இருக்குது பொங்கல் வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
தென்றல் காற்று வீச தெவிட்டாத வெள்ளமுதை தருகிற தாயாக சுதுமலையாள் திருத்தேரிலே என்ன அழகு ஆளுகிற தமிழ் கடவுள் அருணகிரிக்கு அருள் செய்த அருளாளர் எழுந்தருளி வருகிறார்.
சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று தேர்கள்லாம் வந்து பிள்ளையார், முருகன், அம்மன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று தேர்களும் தயாரான நிலையில் இருக்குது.
அடியவர்களே, அற்புதமான திருக்கோலத்தை எல்லாம் கண்ணினாலே கண்டுகொள்ளுகிறோம்.
இப்போ சுவாமி வந்து உள்வீதி சுற்றி கொண்டு இருக்குது.
வெள்ளி பீடபதி நாயகியாக அங்கே சுதுமலையாள் எழுந்தருளி வருகிறார்.
வசந்த மண்டப பூசை முடிஞ்சு உள்வீதி சுற்றி உள்ளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து அவியல் பொங்கல் செய்து கறிய முதலாம் செய்து வச்சிருக்கிறார்கள்.
ஆடி ஆடி வருகிறார். அடியவர்கள் அங்கே தங்கொலி வசந்த மண்டபத்திலே இருந்து மெது மெதுவாக புறப்பட அற்புத நாயகன் பேழை வைத்தோன் உத்தமை புதல்வன் எங்கள் சிகரங்களிலே அமர்கின்ற காட்சி. அங்கே வள்ளி தேவானை சமேதராக முருகப்பெருமான் அற்புதமாக பெருமான் புறப்படுகின்ற வேளை திருத்தேரிலே ஆரோகணிக்கின்ற இந்த தருணத்திலே, ஆரோகணிக்கப் போகின்ற இந்த தருணத்திலே ஆலய திருவீதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களை நான் கண்டுகொள்ளப் போகிறது. அம்மா மனமிருந்தும் திருவருளை தருகிற தாயாக வலம் பெறப் போகிறாள். இப்போது வசந்த மண்டபத்திலே இருந்து அலங்கார ரூபிணி புறப்பட போகிறாள். பஞ்சாராத்தி தீபம் அன்னைக்கு சமர்ப்பணம் செய்கிற அழகான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அம்மா ஆடி ஆடி வருகிறாள். வசந்த மண்டபத்திலே இருந்து புறப்பட்டு நிற்கிறாள்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலகு மடை என்று சொல்கிறது.
அற்புதமாக தேரேற வருகிறாள் திருத்தேவி, தேரேற வருகிறாள் திருத்தேவி.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுலகுல தான் வந்து படையல் செய்வாங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை மீன் எல்லாம் பேச்சியம்மனுக்கு படைப்பாங்க.
யாரும் தயவு செய்து சுவாமி எழுந்தருளி வருவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து அது தடை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அது விளக்கம் என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்களுக்கு கூறுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாரும் சுலகெல்லாம் அடுக்கி சுவாமி வெளியில் வரும்போது ரெடியாக இருக்கிறார்கள்.
சற்று விலகி விலகி முன்னே செல்லுங்கள். அப்போதுதான் அந்த தொண்டர்கள் எம்பெருமான்
பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இங்கே பொங்கல் படையல் அவியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டு வருவார்கள். வண்ண வடிவழகை உலகாளும் தேவி அற்புதமாக எழுந்தருளி இருக்கிறாள்.
வாழைக்குள மடையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்தலில் வந்து வாழைக்குள மடையெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
சிம்மவாகினி அங்கே வெள்ளிக்கோலத்திலே எழுந்தருளி அழகாக வெள்ளிக்கூடத்திலே அன்னை அலங்கார ரூபிணியாக வருகிறாள். அங்கே தீர்வினை தந்துவிட வருவாள்.
இல்லை செய்கிறத நான் எடுத்து வச்சிருக்கோம்.
அப்பனே முருகா, தமிழுக்கு தலைவனே, வேதங்களெல்லாம் ஆர்ப்பரிக்க அடியார்கள் கூடி வர இந்த திருக்கோலங்களை எல்லாம் யாக பூஜையிலே அன்னை எழுந்த
சரிடா. ம்
அற்புதமாய் காட்சி கொடுக்கிற ரதம் இயற்கை வளங்கள் அலங்கரிக்கப்பட்ட ரதமாக காட்சி கொடுக்கும். ஒரு திருத்தேரினுடைய அமைப்பானது அக்கினி சுவாலை போன்றதாக காட்சி கொடுக்கிறது. அந்த இயற்கை
இதுதான் மக்களே சுடை மலை என்று சொல்லுவாங்க. பாருங்க, புட்டு, சோறு, மரக்கறி, கறி வகைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இளநீர் போன்றவற்றினாலே உங்களை அடிப்படையாக கொண்டு ஆகமமும் வேதமும் இரண்டு கண்கள் என்று சொல்லுவார்கள். எனவே அந்த திருவுரை தருகிற அரோகரா, அரோகரா. சுதுமலையே விழாக்கோலம் கொண்டிருக்கிறது. அங்கே அண்ணனும் தம்பியுமாக வைபவம் இடம்பெறும். ஏனென்று சொன்னால் அந்த தேருக்கு உயிர் நாளமாக இருப்பது கலசம். அது உருத்திர அமுதம் செய்யும் சிவன் சீரடியார் வாடிகாய் செப்புரை அந்தமில் ஆனந்த கேண்டர் எனை புகுந்தாண்டு கொண்டு இருந்தேன் பந்தம் பறிந்தவனே என்று பல்லாண்டு ஒரு திருப்பல்லாண்டு பாடி நிறைவுற்றிருக்கிறது. அந்த வாசுடைய இந்த 2025ஆம் ஆண்டின் விசுவாச அரோகரா அம்பிகையினுடைய திருத்தர் இந்த சுதுவை மண்ணிலே இன்றைக்கு அழகாக வலம் வர இருக்கிறது என்று அங்கே முடிகிற வெற்றிக்கடிகள் எல்லாம் அம்பிகையினுடைய இந்த வீதிகளை தென்றல் காற்றிற்கு பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்க இந்த திருத்தேர் மிக உன்னதமாக அழகாக வெளிவந்திருக்கின்ற காட்சியை அம்பிகையினுடைய அந்த அற்புதமான முகத்திலே இருக்கக்கூடிய அந்த அழகு நிலையிலே எட்டோணத்திலே அம்பிகையினுடைய நல்லருவி சசீந்தன் அவர்கள் இப்பொழுது
இவ்வளோ வளமாக செய்திருக்கேன். இந்த சுலப படையில் இருக்கு.
அம்பாளுடைய திருச்சிலை வருவதனால அடியவர்களே வாகனங்கள் வீதி பெண்கள் விட வாரோடும் வந்து தரிசித்துள்ளோர் முடியோட அங்கவரோ வனத்துயர் அனைத்து ஓட அருளாய் என்று திருப்பிள்ளைத்தவை சொல்லுகிறது அல்லவா? அம்பாளுடைய திருவீதியில பெருந்தேர் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? வாழ்ந்துட்டு வாரிடம் பாடினார். மிக சிறப்பம்சமாக விளங்குகின்றது. இவை அனைத்தையும் பஞ்ச நிருத்தியம் என்று சொல்லுவார்கள்.
மோதம் மோதம் மோதம். அடே தம்பி,
வடிவழகில் அற்புதமாக வருகிறது. அங்கே துலகிலே அடியவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களுக்காக
இதான் வந்து சுலகு மடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயர் வந்து பெயர் நட்சத்திரம் கேட்டு வந்து அர்ச்சனை செய்து தண்ணி தெளித்து விட்டா அப்புறம் தான் நாங்கள் வந்து படையலை வந்து மக்களுக்கு கொடுக்கலாம். தேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வீதி, அதாவது கோயிலுக்கு முன் வீதியை தொடங்கி தெற்கு வீதிக்கு போனதால் இங்கே பார்த்தீங்கன்னா மடையெல்லாம் மக்கள் வந்து பக்தர்கள் அடியவர்களுக்கு சுலகுல வச்சு அப்படியே கொடுக்குறார்கள், அப்படியே கொடுக்குறார்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கில் போட்டு கொடுக்குறாங்க, வாழைப்பழம்லாம் வெட்டி வெட்டி கொடுக்குறாங்க பாருங்க.